இன்னும் கொஞ்சம் மாவு தான் இருக்கு, சட்டு புட்டுன்னு புடிச்சு வச்சிடணும். எம்மா லட்டா? ஆமா திவ்யா குட்டி, லட்டு தான், எடுத்து சாப்பிடு. இன்னைக்கு என்ன விசேஷம், லட்டெல்லாம் செய்றீங்க? திவ்யா குட்டி, என்ன எதுவும் தெரியாத மாதிரி கேட்குற? இன்னைக்கு தான் உங்க சித்தப்பா வாடி வாசலுக்கு காளை அடக்க போயிருக்காருல்ல, வெற்றியோட வரப்போ ஸ்வீட்டு கொடுக்க வேணாமா? பகல் கனவு காண வேண்டியதான். அத்தை என்ன சொல்ற? அட ஆமா, இப்பதான் போயிருக்காரு உங்க சித்தப்பு, அதுக்குள்ள வெற்றி வந்துடும்னு சொன்னா இது பகல் கனவு இல்லையா? எங்க சித்தப்பா ஜெயிப்பாரு. ஆமா ஆமா, ஜெயிப்பான் ஜெயிப்பான். என்னமோ ஏதோ ஒரு போட்டியிலேயோ ரெண்டு போட்டியிலேயோ யாரும் கலந்துக்காத போட்டியிலே இவன் மட்டும் கலந்துக்கிட்டு பரிசு வாங்கிட்டு வந்திருப்பான். இப்போ அப்படியா ஊரே திரண்டு நிற்கிதா வாடி வாசல் முன்னாடி. இதில் உங்க சித்தப்பன் ஜெயிக்கிறதில்ல நடக்கவே நடக்காது. அட நிம்மி, ஏன் இப்படி பேசுற? உங்க அண்ணன் தானே, நல்லா இருக்கட்டும்னு தானே, ஜெயிச்சுட்டு தான் வரட்டுமே, ஏன் இப்படி சொல்ற? நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, நடக்கிறதான் சொன்னேன். ஐயா நீ லட்டு எடுத்துக்காத்த, எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? எனக்கு லட்டெல்லாம் வேணாமா, எங்க சித்தப்பா ஜெயிச்சுட்டு வரட்டும், அப்புறமா நான் வந்து லட்டு எடுத்துக்கிறேன். தள்ளுங்க. சின்ன குட்டின்னு பார்த்தா என்ன ஆட்டம் போடுது, அப்படியே ஆத்தாளுக்கு குறைவில்லாமல் வந்திருக்கு. எல்லாம் நேரம் புள்ள பூச்சியெல்லாம் கொடுக்க முளைச்சிருச்சு, அது அது திமிரால அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அடே நிம்மி, ஏன் நிம்மி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அதுவே சின்ன பிள்ளை, சித்தப்பா மேலே இருக்க பாசத்தில் வார்த்தையை விடுது, நீயும் சரிக்கு சரி பேசினா நல்லாவா இருக்கு? ஆமாம், அவ சின்ன பிள்ளை, பெரியவங்களுக்கு என்னைய எம்பிட்டு வாய்க்கு வாய் அடிச்சிட்டு போறா, இவ்வளோ போய் சின்ன பிள்ளைங்கிறீங்க. நீ ஒரு வார்த்தையை அரை வார்த்தையை ஆக்கியிருக்கலாம்ல, சின்ன பிள்ளைகிட்ட எதுக்கு சரிக்கு சமமாக பேசிகிட்டு இருக்க? உன் அண்ணன் மகன் தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகலாம்ல. யாரு யாரு அதுவா? அது குட்டி சாத்தம் கணக்கால கத்துது, அதுகிட்ட போய் என்ன பேச சொல்றீங்க? நான் ஒன்றும் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன். இந்த வாட்டியெல்லாம் உங்கள் கொழுந்தனாரு ஜெயிச்சுட்டு வருவாருன்னு பகல் கனவு கண்டுட்டு இருக்காதீங்க. உருட்டுன லுட்டெல்லாம் அப்புறம் கீழே தான் தூக்கி போடணும். ஒழுங்கா வீடு வந்து சேர்றாரான்னு பாருங்க. மாடுகிட்ட குத்து குத்து வாங்கிட்டு வந்துட போறாரு. நிம்மி போது நிறுத்து, கண்டதையும் பேசாத. உனக்கு என்ன இப்போ? தம்பி ஜெயிக்குது ஜெயிக்கல, அதுக்குன்னு இப்படி அபசகுணமாலாம் பேசிகிட்டு இருக்க? இல்லை, ஊர் உலகத்தில் நடக்கிறதானே சொன்னேன். அதெல்லாம் தம்பி பத்திரமா வீடு வந்து சேரும், அதுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்லை, ஜெயிச்சுட்டு கப்போட தான் வரும். வருவார் வருவார். இவருக்கு தான் கப்பை தூக்கி வச்சு காத்துக்கிட்டு கிடக்காங்க, எப்போ காலையும் வருவான் கப்பு தரலான்னு. நீங்கள் ஒன்று. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கொழுந்தன் கப்போட தான் வருவார், அவர் ஜெயிச்சுட்டு தான் வருவார், அவருக்கு ஒன்றும் ஆகாது. அவர் மனசுக்கு என்றைக்குமே நல்லது மட்டும்தான் நடக்கும். இதை நான் ஒன்றும் என் கொழுந்தனா நினச்சி சொல்லலை, நான் பெறாத பிள்ளையா நினச்சி தான் சொல்கிறேன். என் ஆசீர்வாதம் இருக்க வரைக்கும் அவருக்கு நல்லது தான் நடக்கும். பார்ப்போம் பார்ப்போம். வாங்க, கடைசியில் நமக்கு லட்டு கிடச்சிருச்சு.
சும்மா சொல்லக்கூடாது, லட்டு நல்லா ருசியாக தான் பண்ணி வச்சிருக்கா. எப்பா ஆண்டவா, காளையன் தம்பி வாடி வாசலுக்கு காளையோட போயிருக்கு. வழக்கம் போல எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் வெற்றியை தம்பிக்கு வந்து சேரணும். நல்லபடியாக மாலை அடைச்சிட்டு வெற்றியோடு திரும்பி வரணும். நீதாயா கூடவே இருந்து தம்பியை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். வெற்றியை வாங்கி தர வேண்டியது உன் பொறுப்பு. அஷோ, இவர்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லிதான் அனுப்ப, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு? அட என்னடி ஆச்சு இவளுக்கு? ஏன் இப்படி குறுக்க முறுக்க நடந்துகிட்டு இருக்கா? குட்டி போட்ட பூனை கணக்கால சுத்தி சுத்தி வரா.
என்னன்னு தெரியல, கொஞ்ச நேரமா இப்படிதான் சுத்திட்டு திரியா. என்னன்னு கேளு.
இதை கேட்டுருவோம். அடியே உமா, என்னடி? ஏண்டி எதுக்கு இப்ப இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் டென்ஷனாக சுத்திக்கிட்டு இருக்க? என்னமோ தலைப்பிரசவத்துக்கு மனைவி அனுப்பிச்சு விட்டுட்டு புருஷங்கார வாசல்ல நிற்கிற மாதிரி இல்லை, நீ ஆஸ்பத்திரி வாசல்ல நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்க. என்ன பக்கத்தான்? அட உனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்காத. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் இப்படி சும்மா சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க. அப்படி என்னடி நடக்குது? எல்லாம் உட்காந்து தானே இருக்கோம். நீ தான் குறுக்க முறுக்க நடந்துக்கிட்டு கிடக்க. இங்க பாரு வசந்தி, சும்மா விளையாடாத, நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன். ஏடி, நானும் சீரியஸாக தாண்டி பேசுகிறேன். அட மாமாவே வேடிக்கைக்கு போயிருக்காரு. என்ன ஆகுமோ ஏதாகுமோ நானே பதட்டத்தில் இருக்கேன். மாடு நல்லபடியாக வந்துச்சா? இவர் எல்லாம் இறங்குனாரா? எதுவும் புரியலை. அதான் ஒரே டென்ஷனாக இருக்கு. அட கூமுட்டை கிறுக்கியே, அதுக்கு தான் இப்படி குறுக்க முறுக்க தெரிஞ்சுக்கிட்டு டென்ஷனாக சுற்றிக்கிட்டு இருக்கியா? அடி இதுல எதுக்கு டென்ஷனு? அண்ணன் வெற்றியோட வெற்றி கோப்பையோட தான் வரும். இம்புட்டு வருஷமா பார்க்குறோம், அண்ணன் தலைமை எனக்கு தெரியும். உனக்கு எதுக்கு சந்தேகம்? கவலைப்படாம இரு, அண்ணன் வெற்றியோட தான் திரும்பி வரும். சந்தேகம்லாம் இல்லை, இருந்தாலும் என்ன ஏதுன்னு ஒரு ஃபோன் அடிக்கலாம்ல. நான் அடித்தாலும் ரிப்ளை இல்லை, அவரும் அடிக்க மாட்டேங்கிறாரு. அதான் ஒரே பதட்டமாக இருக்கு. நீ பதட்டப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது. அண்ணன் ஜெயிச்சுட்டு தான் வரும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதனால தான் மாலையை கட்டி வச்சுட்டு நல்லா தைரியமாக உட்காந்துருக்கேன். ஃபோன் வந்துருச்சு. எடு எடு, எடுத்து விஷயத்தை கேட்டு வை. ஹலோ, ஆ சொல்லுங்க தம்பி. அப்படியா? ஆ சரிங்க தம்பி. ஆ சரி சரி, நான் எல்லாமே பண்ணி வைக்கிறேன். ஆ வாங்க. வசந்தி, என்ன அண்ணன் கப்பை அடிச்சிருச்சு தானே? ஆமா வசந்தி.
இதான் எங்களுக்கு எப்போவோ தெரியுமே.
ஆமா, பக்கத்தில் வந்துட்டாங்களாம். இன்னும் 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவாங்களாம். டவர் இல்லாதனால ஃபோன் எடுக்க முடியலையா. ஐயா அப்படியா? இரு இரு, நான் அவர்கிட்ட ஓடி போய் மாலை எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்களாம் ஆரத்தி கரைச்சி வைங்க. ஆ சீக்கிரம் ஓடிட்டு வா. இந்த விஷயத்தை முதல்ல போய் அக்காட்ட சொல்லணும். அக்கா அக்கா வாவுமா, உங்க குழந்தை ஃபோன் அடிச்சாருக்கா. அவர் போட்டியில் வழக்கம் போல இந்த வருஷமும் வெற்றி அடைஞ்சிட்டாராம். கப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காராம். அட ரொம்ப சந்தோஷம். எப்படி ஒரு செய்தி சொல்லியிருக்க. இம்முட்டு நேரம் ஆண்டவன்ட்டு அதை தான் வேண்டிட்டு இருந்தேன். ஆண்டவா நன்றி. அக்கா இன்னும் 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவாங்களாக்கா.
அப்படியா? அப்போ ஆர்த்திக்கு ரெடி பண்ணணுமே. சரி சரி, இன்னைக்கு தம்பி வந்தா ஆர்த்தி எடுக்கணும். நான் போய் ஆர்த்தி தட்டு ரெடி பண்ணுறேன். மாமா ஜெயிச்சுட்டு வராரு, அவருக்கு நம்ம சார்பாகவும் ஏதாவது கொடுக்கணும்.
மல்லிகா, ஆர்த்தி தட்டுல கரைச்சி வச்சிட்டியா?
நான் வச்சாச்சுத்த.
எங்க வந்துட்டு இருக்காங்களா?
இந்த பக்கத்து தெருக்கே வந்துட்டேன்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
வரட்டும் வரட்டும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, எல்லா கண்ணும் என் புள்ள மேலே தான் இருக்கும். ஏன்னா அவன் வீரம் அப்படி. வருஷ வருஷம் அவனை பார்த்து வாய் புழக்காதவங்க கிடையாது. வாடி வாசல்ல எந்த காலம் இருந்தாலும் அப்படி ஒத்த கையில் அடக்கி போடுவான் பார்த்தியா எங்க அம்மாவன். அவனுக்கு அவங்க அப்பன் தெரிஞ்சோ தெரியாமையே காளையன்னு பேர் வச்சாரு. அதுக்கேற்ற மாதிரி அவன் காளையை அடக்கி கொம்பனால வாழ்ந்துட்டு இருக்கான்.
ஆமாத்த, தம்பி வருஷ வருஷம் வாங்கிட்டு வர கப்பெல்லாம் வீட்டில் அடுக்கி வைக்க வர வர இடம் பத்தாது போல. அம்முட்ட கப்பு வாங்கிட்டு வராரு.
ரொம்ப தான் பீத்துறாளுங்க. பரவாயில்ல, இந்த வாட்டி நம்ம மாடும் நல்லா வந்திருக்காம்ல.
ஆமாத்த, ஒருத்தர் கூட தொட முடியலையா, சும்மா சீறி பாஞ்சு வாடி வாசலே கலக்கிருச்சாம்ல.
சந்தோஷம் சந்தோஷம். இப்படியே வருஷம் வருஷம் பேரும் புகழும் நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும். மல்லிகா, மாடு கட்டுற இடத்த நல்லா சுத்தமாக தானே வச்சிருக்க? அதுக்கு வந்தோடனே பசியோட வரும், அதுக்கு தண்ணி கலக்கி வைக்கணும், ஞாபகம் இருக்குல்ல? ஆ அடி என்னடி நீ பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்துருக்க? எம்பிட்டு பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. உங்க அண்ணே ஒத்தாலா வெற்றி கோப்பையை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். எம்பிட்டு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ என்னையமோ பொறிகடலை வெண்ண மாதிரி போக்கத்து போய் உட்காந்துருக்க. ஏம்மா இப்போ என்ன ஆகி போச்சு? வருஷம் வருஷம் நடக்கிறது தானே, என்னமோ புதுசாக சாதிச்ச மாதிரி பேசுற. ஏய், வருஷம் வருஷம் நடந்தாலும் ஏன் மவன்ல பண்ணிட்டு இருக்க? இந்த ஊர்ல எவனாவது ஒருத்தன் நம்ம வீட்டு காளையை தொட முடியுமா? இல்லை என் மவன் மாதிரி காளையை அடக்க முடியுமா? ரொம்ப பீத்திக்காதம்மா, அதெல்லாம் வல்லவனுக்கு வல்லவன் ஊர்ல பிறக்காமையா போயிடுவான். அடி என்னடி நீ அண்ணங்காரன் இப்படி ஜெயிச்சுட்டு வரான்னு சந்தோஷப்படாம சும்மா குதர்க்கமா பேசிட்டு இருக்கவ? ஏம்மா பேசாம போயிடு, நானே வேற டென்ஷன்ல இருக்கேன். என்னம்மா போ, நீ என்னைக்கு சந்தோஷப்பட்டிருக்க? ஆனா எனக்கு மனசு மொத்தமும் சந்தோஷமா இருக்கு, என் மனசே குளிர்ந்து போச்சு. அட வெடி சத்தம் கேக்குது, என் மாமன் வந்துட்டான் போல. மல்லிகா, உமா, காளைய வந்துட்டான், சீக்கிரம் வாங்க ஆர்த்தி தட்டு எடுத்துக்கிட்டு.
அந்த வரேன்.
ஊர்ல இல்லாத சாதனையை செஞ்சுட்டான், இவனுக்கு மாலை மரியாதை வேற. இப்படி எதுக்கு இதெல்லாம்? வேணா விடுங்க. தம்பி தம்பி பார்த்து எப்ப என்ன போல புழக்குது, காதே அடைக்குது தம்பி. வாங்க வாங்க அம்மா, இந்த வாட்டி நான் ஜெயிச்ச கப்பு இதுதான். சந்தோஷம் ஏன் சந்தோஷம். அப்படியே நில்லு. ஏய் அந்த மாலையை கொடு.
ஆ இந்தாங்க அத்தை.
ஆ இங்க வாயா. எதுக்குமா இதெல்லாம்? இது எனக்கு தோணாம போயிடுச்சுமா. பேசாம அங்கேயே வாங்கி போட்டு அண்ணனை ஊர்வலமாக நடக்க வச்சு கூட்டிட்டு வந்தா எம்பிட்டு நல்லா இருந்திருக்கும். பரவாயில்லையா, இருக்கட்டும் இருக்கட்டும். இங்க வா, என் மகனுக்கு என் கையால வெற்றி மாலையை போடுறேன். ஆ இப்பதான் லட்சணமா இருக்கு. அம்மா ஆர்த்தி எங்க?
அதான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வா வா, உன் கொழுந்தனுக்கு உன் கையாலேயே ஆர்த்தி எடு.
ஆ சரிங்க அத்தை. கொழுந்தனாரே, சொன்ன மாதிரியே கப்பு அடிச்சிட்டீங்க போல.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் அண்ணி.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, புள்ளி கண்ணு, எல்லா அதிர்ஷ்டியும் பட்டு போகணும். எல்லார் கண்ணும் கொல்லி கண்ணாகணும். பெரியப்பு, நீங்கள் உள்ளே போங்க, நான் இதை கொட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மதனி.
எப்போ மாடு வரல?
பின்னாடி வண்டியில் ஏற்றி வந்துட்டு இருக்க மதனி. நான் தம்பியோட காரில் வந்துட்டேன்.
அப்படியா? சரி சரி, உள்ளே போங்க.
வாயா வாயா, உள்ள வா.
ஏய், வா உள்ள போவோம். இந்த அம்மா முகத்துல சிரிப்பு பத்தியா? வாரத்துக்கு 100 தடவை என்னதான் பிடிச்ச பிள்ளை பிடிச்ச பிள்ளைங்கோ. ஆனால் மகன் ஒரு கப்பை வாங்கிட்டு வந்தானே, அப்படியே அவன் பக்கம் சாஞ்சிருச்சே. ச்சே, இந்த அம்மாவெல்லாம் நம்பவே கூடாது. சீக்கிரமாக சொத்தை பிரித்து வாங்கிட்டு இடத்த காலி பண்ணணும். இல்லை கடைசியில் நம்ம தலையில தான் மிளகா அரைப்பாங்க.